தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ திரைப்படத்திலிருந்து சுந்தர்சி அவர்கள் விலகிறதாக அறிவிச்சிருந்தார். அதுவும் கனத்த இதயத்தோடு நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த லெங்க்தியான அறிக்கையில் சுந்தர்சி அவர்கள் தெரிவிச்சிருந்தார். இந்த ஒரு நல்ல காம்போ மிஸ் ஆயிருச்சுன்னு ரசிகர்களுக்கு ஒரு வருத்தம். இதெல்லாம் இருக்க இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு ஒன்று அளந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தார், நக்கலா குஷ்பு அவர்களுடைய பேரை வந்து சொல்லி இது மாதிரி தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீல rajinikanth அவர்கள் வந்து இது மாதிரி ஒரு பாட்டுக்கு, அதுவும் ஐட்டம் சாங்க்கு குஷ்பு கூட ஆடலாம் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் வந்து கேட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி அதனால தான் சுந்தர்சி வந்து விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக வந்து ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். அதுக்கு உடனடியாக குஷ்பு அவர்கள் ஒரு ரிப்ளை போட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன போட்டிருந்தாங்கன்னா, இல்லை உங்கள் வீட்டில் இருந்து யாராவது ஆட வைக்கலாமான்னு வந்து நினச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை வந்து போட்டிருந்தாங்க. வேறு எப்படி ரிப்ளை போட முடியும்னு சொல்லுங்கள். இது மாதிரியான ஆட்களுக்கு இப்படி தான் போட வேண்டியிருக்கு. அதாவது இப்போ சோஷியல் மீடியாவில் எதை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், யாரை பற்றி வேணாலும் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு எழுதலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்மள்ட்ட ஒரு ஐடி இருக்குது, ஒரு கீபோர்டு ஒன்று இருக்குது, போஸ்ட் போட்டால் எதை போட்டாலும் அது டைப் ஆகும், எதை போட்டாலும் போஸ்ட் ஆகும், அதனால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்டத்துக்கு எதை வேணாலும் எழுதலாங்கிற ஒரு நிலைமையில சில பேர் அப்படி ஒரு எண்ணத்தில் வந்து இருக்காங்க. அந்த வகையில் ரஜினி அவர்கள் கேட்டிருக்காங்க அந்த மாதிரி குஷ்பு கூட டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி, அதனால் வந்து சுந்தர்சி கோவப்பட்டு விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக ஒருத்தர் போட்டோடனே குஷ்பு அவர்கள் இப்படி ஒரு ரிப்ளை வந்து போட்டிருக்காங்க அந்த நபருக்கு. அதனால் சமூக வலைதளங்களில் இதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு பதிவை போட்டால் அதை வந்து யோசிச்சு போடணும் இது மாதிரியான நபர்கள். ஏன்னா யாருமே கேட்க மாட்டாங்கங்கிற எண்ணத்தை தான் அவங்க அப்படி போடுறாங்க. ஆனால் குஷ்பு மாதிரியான நபர்கள் வந்து உடனடியாக அவங்களுடைய பார்வைக்கு அது படுது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக அதுக்கு வந்து ரிப்ளையும் வந்து கொடுத்துட்றாங்க. அது ரஜினி அவர்கள் மேலே உள்ள வெறுப்பில் இந்த படம் சம்மந்தப்பட்ட யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மூடில் தான் சில பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க சைக்கோத்தனமாக சமூக வலைதளங்களில். அதில் வந்து இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீலேருந்து சுந்தர்சி அவர்கள் விலகியிருக்காரு அப்படிங்கிறது இது யாருக்கு பாதிப்பு, யாருக்கு நஷ்டம் அப்படின்னா இதனால் rajinikanth அவர்களுக்கு எந்த நஷ்டமும் வந்து கிடையாது கண்டிப்பாக. ஆனால் ரசிகர்களுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், இதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்தில் அந்த படத்தை இப்போ யார் இயக்க போகிறா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலையும் வந்துகிட்டு இருக்குது. வெங்கட் பிரபு அவர்களுடைய பேரை சொல்கிறாங்க சில பேர், சில பேர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ணால் நல்லா இருக்குங்கிறாங்க, சில பேர் தேசிங்கு பெரியசாமி அவர்களுடைய பேரை சொல்கிறாங்க. இது வந்து யார் பண்ண போகிறா அப்படிங்கிறது ஒரு புதிராக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் உறுதியாக எந்த ஒரு தகவலும் இல்லை. இன்னும் சில பேர் சுந்தர்சி அவர்களே மறுபடியும் மனசு மாறி இதை வந்து கமிட் ஆவார், அவரை வந்து மறுபடியும் கொண்டு வர வைக்கிறதுக்கான முயற்சியில் கமல்ஹாசன் அவர்கள் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது நிச்சயமாக. ஏன்னா முதல்ல கமிட் ஆகுறது, அதுக்கப்புறம் விலகிட்டு அப்புறம் மறுபடியும் கமிட் ஆகுறது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சரியாக இருக்காது. ஒரு முடிவு எடுத்து அவர் அறிவிச்சிட்டாரு, அறிவிச்சதா அறிவிச்சதாக தான் இருக்கும். இதுக்கு பிறகு யார் எந்த இயக்குனர் உள்ளே வரப்போடா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த நபருடைய கருத்துக்கு இந்த ரிப்ளையை வந்து குஷ்பு அவர்கள் கொடுத்தது சரிதான். இப்போது தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயுடைய அடுத்த கட்ட அப்டேட் என்னங்கிறது நமக்கு தகவல் வந்தோடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.